காதலெனும் புயல் தொடர்ச்சி. திருமணத்திற்கு இன்னும் சில தினங்கள் தான் இருந்தன. அவள் புடவைகளுக்கேற்ற ரவிக்கைகளை கடைத்தெருவில் இருந்த ஒரு தையற்காரரிடம் கொடுத்து விட்டிருந்தாள். அவைகளை வாங்கி கொண்டு வரப்போயிருந்தாள். தைத்த ரவிக்கை பார்சலுடன் வரப்போகும் திருமணத்தை பற்றிய இனிய கனவுகளுடன் மெல்ல வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். மின்விசை கம்பியை மிதித்துவிட்டவள் போல அதிர்ச்சியில் தெருவில் நின்றுவிட்டாள். அவர்கள் வீட்டு வாசலில் அந்த பென்ஸ் கார் நின்று கொண்டிருந்தது. நெஞ்சு பதைப்பதைக்க பரபரப்புடன் அகலமாக திறந்து கிடந்த வாசல் கதவை தாண்டி உள்ளே வந்தாள். ஆமாம், இந்த தாத்தா எங்கே மாயமாகிவிட்டார்? கீழுதட்டை கடித்து கொண்டு பளிச்சென்று குழல் விளக்கெரிந்த முன்னறைக்குள் நுழைந்தாள். மேஜை மீது புடவை பார்சலும் நகைப்பெட்டிகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனாள். கையில் கொண்டு வந்ததை மேஜை மேல் ஒரு பக்கம் போட்டுவிட்டு சமையலறை பக்கம் எட்டி பார்த்தாள். அம்மா அவசரமாக காப்பி கலந்து கொண்டு நின்றாள். பரவாயில்லை, இங்கேயே நின்று சாப்பிடுகிறேன், ஃபார்மாலிட்டி வேண்டாம் என்று தாழ்ந்த குரலில் பேசியது அவள் அப்பாவா? கையும் காலும் பதற நெஞ்சம் நெருப்பாகி வெந்துவிடும் போன்றதொரு கோபத்திலே அவள் முன்னறையில் சென்று உட்கார்ந்து கொண்டாள். ஹலோ பவித்ரா, மிடுக்காக கூறியபடி அப்பா நரேந்திரன் வந்து அருகில் சோபாவில் உட்கார்ந்த பொழுது ஹோவென்று கூச்சலிட வேண்டும் போன்றதொரு ஆவேசம் வந்துவிட்டது அவளுக்கு. அவர்களது முகவரியை தேடிக்கொண்டு வீட்டுக்குள்ளேயே வந்துவிட்டாரே, வெக்கங்கட்ட மனிதன். அப்பா உனக்கு இதுகளை எல்லாம் கல்யாண பரிசாக கொண்டு வந்திருக்கிறார். ரிசப்ஷனுக்கும் புக்ககம் கிளம்பி வைக்கவும் வாங்கியிருக்க புடவைகளை நீ கொஞ்சம் எடுத்துப்பார், ரொம்ப பிரமாதமா இருக்கு. உனக்கு தம் பரிசா ஒரு முத்து செட்டும் வைரத்தோடும் கூட வாங்கி வந்திருக்கார். இதெல்லாம் நான் உழைச்சு சம்பாதிச்ச பணத்துல வாங்கினது. இத்தனை வருஷமும் சுபத்ரா பணத்தை தின்னு கொண்டு வெட்டியா நான் இருக்கல. அவ அப்பா விட்டு போன பிசினஸ் நிர்வகிச்சு கொண்டு எனக்குன்னு கிடைச்ச சம்பளத்தை போட்டு ஒரு தனி உரக்கம்பெனி நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த பணம் என் உழைப்பால் வந்த பணம். அதில் வாங்கிய பரிசுகள் தான் இவை. அதனால் நீ தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து எந்த பரிசும் தேவையில்லைன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். ஆமாம், இந்த தாத்தா எங்கே போய் தொலைஞ்சார்? இறைந்து கத்தினாள் பவித்ரா கோபத்துடன். அப்படியெல்லாம் வீடு தேடி வந்தவரிடம் மரியாதை குறைவா பேசக்கூடாது பவித்ரா. என்ன இருந்தாலும் அவர் உன் அப்பா. சுகந்திக்கு வார்த்தைகள் தடுமாறின. கண்கலங்கி போய்விட்டாள். மகளின் உக்கிரமான முகத்தை பார்த்து மனம் பதறியது. அலையாத வீட்டில் நுழையாத சம்பந்தியாக இவர் எதுக்கு இங்கே வரணும்? கல்யாணத்துக்கு இவருக்கு அழைப்பு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேனே. பவித்ரா, அவர் உன் அப்பா, மறக்காதே. நான் மறந்துட்டேன். நீங்க தான் அவரை இன்னும் உங்க கணவர்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படி அவர் உங்க கணவர் ஆவார்? நீதிமன்றம் உங்களை மனைவி என்கிற சாணத்திலிருந்து நீக்கிவிட்டதே.
பவித்ரா, சட்டப்படி நான் சுகந்திக்கு கணவன் இல்லைதான். ஆனால் சாஸ்திரப்படி. சாஸ்திரங்களை பற்றி பேச உங்களுக்கு தகுதி கிடையாது. பவித்ரா, கண்டபடி பேசாதே அம்மா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். சுகந்தி கெஞ்சினாள். அம்மா, இந்த மோசடிக்காரர் வீட்டுக்குள் வந்து உன்னை நன்றாக வேப்பிலை அடிச்சிருக்கார். கல்லானாலும் கணவன் என்கிற அந்த பழைய 10ஆம் பசலித்தனத்தை குப்பையில் கொட்டுங்கள். இவர் வெறும் கல், கணவன் இல்லை. பவித்ரா, ஐயோ பவித்ரா, என்னை சித்திரவதை பண்ணாதேம்மா, குலுங்கி அழுதாள் தாய். உங்க ஏமாளித்தனத்துக்கு முட்டுக்கட்டை போடுறேன் அம்மா. அம்மா, இப்பவே முடிவு செய்து கொண்டு விடுங்க. உங்களுக்கு இந்த மாஜி கணவர் வேணுமா அல்லது மகள் வேணுமா? இவர் என் கல்யாணத்துக்கு பிடிவாதமாக வந்து பந்தலில் நின்றால் இப்பவே சொல்லிவிட்டேன், நான் மணமேடையிலிருந்து எழுந்து போயிடுவேன். தாலி கட்டிக்க மாட்டேன். கௌதமும் நானும் பிறகு பதிவு திருமணம் செய்துட்டு வாழ தொடங்கிடுவோம். சுகந்தி, வரேன். இதுக்கு மேலே நான் இங்கே நின்று உன்னை துன்பத்துக்கு ஆளாக்கக்கூடாது. ஏற்கனவே என்னால் நீ ரொம்பவும் வேதனைப்பட்டவள். விருக்கென்று நரேந்திரன் எழுந்தார். ஊர் அந்த பரிசுகளையெல்லாம் தயவு செய்து எடுத்துவிட்டு போயிடுங்க. சிறிது நேரத்தில் கார் வாசலிலிருந்து விரையும் சத்தம் கேட்டது. கொஞ்ச நேரம் சென்ற பின் குற்ற உணர்வுடன் வீட்டுக்குள் நுழைந்த தாத்தா விக்கித்து போய்விட்டார். மகளும் பேத்தியும் மௌனமாக ஆளுக்கு ஒரு மூலையை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். சுகந்தியின் முகம் அழுததில் சிவந்து போயிருந்தது. மறுபடியும் அந்த வீட்டில் ஒரு அமைதி நிலவியது. கல்யாண காரியங்கள் துரிதமாக நடந்தன. சுகந்தி பொறுப்பெடுத்து கொண்டு தேவையான இனிப்புகளை தயாரிப்பதில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தாள். தாத்தா கல்யாண மண்டபத்தை மேற்பார்வையிட்டு எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்வதில் மும்முரமாக பாடுபட்டு கொண்டிருந்தார். மாமாவும் மாமியும் இடையே வந்து தமது அபிப்பிராயங்களை உதிர்த்துவிட்டு ஆலோசனைகளை அள்ளி குவித்துவிட்டு போயினர். கௌதம் தனக்கு கம்பளி அளித்திருந்த புதிய வீட்டில் சாமான்கள் வாங்கி போட்டு தயாராகி கொண்டிருந்தான். கல்யாணத்திற்கு பின்னர் புது வீட்டிற்கு தம்பதியர் சென்று பால் காய்ச்சி சாப்பிட்டு விட்டு நேரே தங்களது தேனிலவுக்கு மைசூருக்கு காரில் பயணமாவது என்ற திட்டம். கௌதம் வேலை பார்த்த கம்பெனி மேனேஜர் சொந்த உபயோகத்திற்கு சில நாட்கள் காரை தர மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டிருந்தார். திருமணம் ஏற்கனவே திட்டமிட்டபடி அதே முகூர்த்தத்தில் அந்த சிறிய மண்டபத்திலே நடந்தது. பந்தலில் தூண் ஓரமாக சுத்தமான துணியும் உடுத்தி கொண்டு முகத்தை மலர்த்தி சீராக்கி கொண்டு குமாரசாமி வந்து உட்கார்ந்திருந்தார். மாமாவும் மாமி மாலினியும் தங்கள் பெண்கள் உறவினர்கள் என்பதை விளம்பரப்படுத்தி பொருட்டு மணப்பந்தலில் உத்தரவிட்டபடி உலாவிக் கொண்டிருந்தனர். கெட்டி மேளம் என்று யாரோ கோசிக்க, மேளம் அட்சதை புரோகிதர் மந்திரங்களை ஓத, கௌதம் பவித்ராவுக்கு தாலியை கட்டினான். அச்சதையும் பூவிதழ்களும் பந்தலில் பறந்தன. அம்மா சுகந்தியின் மூக்கு முகமும் சிவந்து அழுது கொண்டே மகளை இறுகத் தழுவி ஆசிகள் வழங்கிய போது பவித்ராவும் தாத்தா, மாமா, மாமி, கௌதமின் மற்ற உறவினர்கள் எல்லோரையும் வணங்கிவிட்டு புதுமண தம்பதிகள் விருந்துக்கு பின் தங்கள் புது வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி சாப்பிட்டனர். கழுத்திலே போட்டு கொண்டு வந்த மாலையில் ஒரு ஜோடியை வச்சுட்டு மீதியை காரில் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, வழியில ஏதாவது பூச்செடி மேலே போட்டுக்கோங்க, பாட்டி அலமேலு உபதேசித்தாள். வரவேற்பு விழா இல்லாததால் தம்பதியர் உடனடியாக பெங்களூருக்கு கிளம்பினர். இரவு அங்கே ஏற்பாடாகியிருந்த ஒரு ஹோட்டலில் தங்கிவிட்டு மறுநாள் மைசூருக்கு பயணம் என்று திட்டம். கௌதம் தன் புது மனைவியுடன் உற்சாகமாக வண்டியை கிளப்பினான். பத்திரம், பார்த்து ஓட்டு. பல குரல்கள் எச்சரித்த எச்சரிக்கைகளை கேட்டு புன்முறுவலித்தபடி தாடியை தடவிக்கொண்டே வேகமாக நெடுஞ்சாலைக்குள் திருப்பினான். சிறிது தூரம் கூட அவன் செல்லவில்லை. கௌதம், தயவு செய்து காரை நிறுத்துங்க என்றாள் பவித்ரா. திகைத்து போன கௌதம் காரை சாலை ஓரத்தில் சட்டென்று நிறுத்தினான். எனக்கு மனசே நல்லா இல்லை கௌதம், நான் ஒரு பெரிய பிசகு பண்ணிவிட்டேன். பவித்ரா, என்ன செய்துட்டே? ஏன் இப்படி கண் கலங்குறே? சொல்லு, என்கிட்ட சொல்லு, பதறினான் கௌதம். தாலி கட்டின சமயம் மணமேடையிலிருந்து அம்மாவை பார்த்தேன். குலுங்கி குலுங்கி அழுதாக. பல துன்பங்களை அனுபவிச்சு கஷ்டப்பட்டு என்னை அன்போடு வளர்த்த என் தாய் என் திருமணத்தை தவார்த்து பூரிக்க வேண்டிய அந்த நேரத்திலே அழுதாங்க. அவங்க அப்படி அழ காரணமாக இருந்தவனா? இந்த ஒரு நாள் அவங்க முகத்திலே சந்தோஷம் வராப்புல ஒரு காரியத்தை நான் செஞ்சிருக்கலாம். பதிலுக்கு இடைஞ்சலா இருந்தேன். அப்படி நீ என்ன செய்துட்டே? என் அப்பாவை நம் கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு தடுத்தேன். இப்போ புரிகிறது எனக்கு கௌதம். இனி உங்களை ஒரு நிமிஷம் கூட என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது போல எனக்கு தோணுகிறது. அப்படித்தானே என் தாயும் நினைச்சிருப்பாங்க. அவங்க ஆசைக்கு குறுக்கே நின்று அவங்களை கணவரிடமிருந்து பல ஆண்டுகள் பிரிச்சு விட்டது விதி. மகா கொடுமையான பிரிவு. இப்போ என்ன செய்யணும் சொல்லு? நானும் கல்யாணமாகி உங்களோடு வந்து நமது புது வீட்டில் பாட்டியோட வசிக்க போறேன். அம்மாவும் தாத்தாவும் அந்த வீட்டில் இருப்பாங்க. தாத்தாவுக்கு ஏதாச்சும் ஆயிட்டா அம்மா எத்தனை காலம் தனிமையிலே வாழ்வாங்க? மந்திரங்களை புரோகிதர் சொல்ல நீங்க என் கழுத்திலே தாலி அணிவித்த போது என் மனசுல என்ன தோணுச்சு தெரியுமா? என்ன தோணுச்சு? வாழ்க்கையில் இனி என்ன வந்தாலும் சரி, பிரிவானாலும் சரி, வாழ்வானாலும் சரி, கௌதமுடன் இணைந்த இந்த பிறவி முழுவதும், ஏன் ஏழு ஏழு பிறவியானாலும் அவருக்கு நல்ல துணையா இருப்பேன்னு மனதில் ஒரு எண்ணம் தோணுச்சு. அப்படிப்பட்டதொரு புனிதமான எண்ணத்தை சட்டம் துண்டித்து விட முடியுமா? எனக்கு புரிகிறது பவித்ரா. இப்போ அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லு. நேரே காரை அடையாறு பங்களாவுக்கு விடுங்க. அப்பா வசிக்கிற வீட்டை பற்றி சொல்லியிருக்கேனே. காரை கண்டதும் சலாமிட்டு கூர்க்கா கேட்டை திறந்துவிட விரைன்று நடைபாதையில் ஓடி கார் வாசலில் நின்ற மல்ஜிப்புக்காரர் ஓடி வருவதற்குள் நரேந்திரன் வாசலுக்குள் வந்துவிட்டார். பவித்ரா வண்டியை விட்டு இறங்கி அவர் முன் வேகமாக போய் நின்றாள்.
மன்னிச்சுக்கோங்க அப்பா, ஒரு வேண்டுகோள், எங்களோட நீங்க இப்போ கூட வரணும் என்றாள் மெல்லிய குரலில். காஞ்சிபுரப்பட்டில் சிங்கார் தீர் போல அலங்காரமாக அழகாக கலை சொட்டு முகத்தோடு எதிரே வந்து நின்ற மகளைக் கண்டு பூரித்து போனார் நரேந்திரன். அப்பா என்று அவள் அழைத்த போது மெய் சிலிர்த்து போயிற்று. இதோ என்றபடி காலில் பாதணிகளை திணித்து கொண்டு அப்படியே புறப்பட்டு விட்டார். வாசலில் கார் வந்து நின்ற சத்தம் கேட்டு எட்டி பார்த்த சுகந்தி திடுக்கிட்டு போனாள். அம்மா இப்படி நில்லுங்க, அப்பா அம்மா பக்கத்திலே வந்து நில்லுங்க என்று உத்தரவிட்டாள் பவித்ரா. கௌதம் காரின் மீது இருந்த பூமாலைகளை ரெண்டையும் எடுத்து வந்தான். அப்பா இதோ பாருங்க என்றபடி மலர் மாலை ஒன்றை கையில் எடுத்து கௌதம் கழுத்தில் போட்டாள் பவித்ரா. கௌதம் மற்றொரு மாலையை பவித்ராவுக்கு சூட்டினான். உங்களுக்காக தனியாக நாங்கள் மறுபடியும் திருமணம் செய்துக்கிறோம், எங்களை அம்மாவோட ஜோடியா நின்று வாழ்த்துங்கோ என்று கூறிய பவித்ரா கணவனுடன் விழுந்து கும்பிட்டாள். அன்போடு அவளை தூக்கி நிறுத்தினார் நரேந்திரன். அப்பா என்னை மன்னிச்சிடுங்க என்றவள் பேச முடியாது தம் மார்பில் முகத்தை பதித்து விம்முவதைக் கண்டு கலங்கி போய் நரேந்திரன் அவளது கூந்தலை வருடினார். என்னையும் நீ மன்னிச்சிடுமா, இந்த நல்ல நாளில் அழக்கூடாது. தேனிலவுக்கு புறப்பட்டிருந்தீங்க இல்லையா, இருட்டுறதுக்கு முந்தி பெங்களூர் போய் சேரணும், கிளம்புங்கோ என்றார். அப்பா, நீங்க கொடுத்த பரிசுகளை நாங்க திரும்பி வந்ததும் ஏத்துக்கிறேன். நீங்க அம்மாவையும் தாத்தாவையும் பார்த்துக்கோங்க அவள் முறுவலித்தாள். அம்மாவின் அருகில் சென்று அவளை மார்புடன் இருக்க தழுவி கொண்டாள். அம்மா, இனியாகிலும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். அப்பாவை கவனிச்சுக்கோங்க, நாங்க வரோம் சிரித்தபடி திரும்பினாள். எல்லாவற்றையும் மௌனமாக பார்த்து கொண்டு நின்ற தாத்தா மேல் துண்டால் கண்களை துடைத்துக் கொள்வதை பார்த்து ஓடி வந்தாள். மைசூரிலிருந்து உங்களுக்கு என்ன வேணும் தாத்தா? ஆவலுடன் கேட்டாள். மைசூரிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் சுகமா திரும்பி வரணும். ஆனா அடுத்த வருஷமே எனக்கு ஒரு கொள்ளு பேர வேணும். போங்க தாத்தா செல்லமாக சினுங்கிக் கொண்டு காரில் ஏறி அமர்ந்தாள் பவித்ரா. நெடுஞ்சாலையில் கார் விரென்று பறந்தது. கௌதம், இப்போ நான் சந்தோஷமா நிறைவோடு இருக்கேன். வீட்டுக்கு திரும்பியதும் என் மாமனாரை கெஞ்சி மனமாற வைத்து நம்மோடு கூட அழைத்து வச்சுக்கணும். அந்த வேலை முடிஞ்சு விட்டால் என் வாழ்க்கையில் எல்லாம் நிறைஞ்சது போல. கௌதம், I love you கொஞ்சியபடி அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள் பவித்ரா. புதுமண தம்பதிகளையும் அவர்களது இனிய கனவுகளையும் எதிர்பார்ப்புகளையும் சுமந்து கொண்டு அந்த கார் நெடுஞ்சாலையில் விரைந்தது. இனி ஒரு அடுத்த கதையில், அருமையான கதையில் சந்திப்போம். நன்றி.